நான் அது சொன்னா ஒரு சில பேருக்கு வந்து இதா இருக்கும். அதாவது சிந்திக்க திறன் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லை. அப்படி இருந்திருந்தா முஜிபுர் ரஹ்மானையே வந்து சுட்டு கொண்டு இருப்பாங்களா? முஜிபுர் ரஹ்மான் இல்லைன்னா அந்த நாடு விடுதலை அடைஞ்சிருக்காது, பாகிஸ்தான்கிட்ட தான் அடிமையா இருந்திருக்கும். அது மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து அது பிரிஞ்சதுனால பாகிஸ்தானுக்கு எப்பயுமே அவங்க பேர்ல ஒரு போட்டி தான், பொறாம தான் இருக்குமே தவிர அவங்களுடைய சப்போர்ட் வந்து பாகிஸ்தானுடைய சப்போர்ட் வந்து bangladesh கிடையாது. நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல சைனா அவங்களுக்காக ஒரு பெரிய நாடு முதல்ல கண்ணீர் வடிக்குது. அவங்கள பயிச்சிட்டு நம்மளால வாழ்ந்துடலாம், ஆனா நம்மளை பயிச்சிட்டு அவங்களால வாழ முடியாது. டெஃபினட்டா வந்து அவங்க சைனா கூட கை கோர்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி கை கோர்த்தாங்கன்னா அந்த நாடு டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுதான் அதுல என்ன சொல்லப்படுறதுன்னா உண்மை அதுதான். ஏன்னா bangladesh பயிற்சிக்க வேண்டாம், அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி திருத்துவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான்.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திமுகவை சார்ந்த மரியாதைக்குரிய kamatchi naidu ஐயா தான் இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்,
ஐயா எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கீங்க என்ன?
bangladeshல ஒரு பெரிய மிக பெரும் ஒரு இஷ்யூ வந்து ஓடிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அந்த நாட்டினுடைய ஒரு பிரதமர் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க நம்முடைய நாட்டில, உத்தரப்பிரதேசத்துக்கு தற்போது வந்திருக்கிறாங்க. அங்க நடக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை, தொடர் போராட்டம், இந்த தொடர் போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன இதோட பின்னணி கொஞ்சம் விவரிங்க நேயர்களுக்கு.
அதாவது வங்கதேசம் என்பது ஏற்கனவே வந்து இந்தியாவோட பகுதியாக தான் இருந்தது. பாகிஸ்தான் வங்கதேசம் ரெண்டு இந்தியாவோட பகுதியாக இருந்தது. பாகிஸ்தான் பிரிவினையின் போது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்னு ரெண்டு பாகிஸ்தான் ஆச்சு. அதில் வந்து அதாவது பாகிஸ்தான் இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கும் இப்போ இருக்கக்கூடிய வங்கத்துக்கும் இடையில வந்து இந்தியா எல்லாம் இருக்கு. ஸோ அவங்க போகணுன்னா இந்தியா எல்லையை கடந்து தான் அங்கே போகணும், வங்கத்துக்கு போகணும். அந்த காரணம் நிறைய, அதாவது என்னன்னா எப்போ பார்த்தாலும் வங்கத்தில் வந்து யாருமே அரசியல் ரீதியாக லீடு பண்ணுறது இல்லை, எல்லாமே பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க தான் லீடு பண்ணுவாங்க. அவங்க பாகிஸ்தானுடைய ஆட்சிக்கு உட்பட்டு தான் வங்கம் இருந்தது. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போ வந்து என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விடுதலை வீரர், அவர் தான் வந்து முன்னெடுத்தார். முன்னெடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாரு. அந்த போராட்டம் அவர் வந்து ஆயுத புரட்சி எல்லாம் நடத்த ஆரம்பிச்ச போது அங்க வந்து அதிகமான மக்களை வந்து படுகொலை செய்கிற ஒரு சூழல் உருவாச்சு. அப்போது வந்து தமிழக இந்தியாவில வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமராக இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து தனி நாடு அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துறது நான் நியாயம்தான், ஏற்கனவே எழுநூறு கிலோமீட்டர் போய் போய் அங்க போக வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்படுது, ஆகவே அதை பிரிச்சு கொடுங்கன்னு அவங்க சமாதானமா பாகிஸ்தான்கிட்ட சொன்னாங்க. பாகிஸ்தான் கேட்கல.
கேட்காத போது வேற வழி இல்லாம நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசத்துக்கு இந்திரா காந்தி அம்மையார் சப்போர்ட் பண்ணி கம்ப்ளீட்டா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் போர் நடந்தது. அந்த போர் முடிவுல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் சோல்ஜர்ஸ் வீரர்கள், பாகிஸ்தானை சேர்ந்த படை வீரர்கள்லாம் சரண்டர் ஆனாங்க. சரிங்களா? சரண்டர் ஆன போது கூட அவங்கள எல்லாம் என்ன செய்யறதுங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாத்துக்குமே பொது மன்னிப்பு கொடுத்து அவங்கள அனுப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அங்க பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இங்க அது வந்து மனேஷான்னு சொல்ற கேப்டன், அவர் தான் மனேஷா வந்து கேப்டனா இருந்தாரு. அவருடைய தரைப்படை கேப்டன், அவருடைய தலைமையில தான் இது எல்லாம் சரண்டர் ஆனாங்க. அவர் தான் இதை ஜெயிச்சு கொடுத்தாரு. அப்படி ஜெயிச்சு கொடுத்த பின்னாடி அது வந்து முஜிபுர் ரஹ்மான் வந்து அதனுடைய முதல் பிரதமரா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவர் பொ பிரதமராக பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த இது நல்ல முறையில சிறப்பான முறையில ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு இராணுவ புரட்சியை உண்டு பண்ணி அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது நிர்வாகிகளை எல்லாம் சுட்டு கொன்னுட்டு மறுபடியும் இராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றிருச்சு. அந்த ஆட்சியை கைப்பற்றி அதுக்கப்புறம் ஜனநாயகம் திரும்பிச்சு, மறுபடியும் பிரதமர் வந்தாங்க. அந்த பிரதமர் யார் வந்தாங்கன்னா இப்போ அந்த அம்மா தான் சிறையில இருந்து இப்போ அந்த அம்மா விடுதலை ஆயிருக்கா, விடுதலை பண்ணிட்டாங்க, நேற்றுக்கு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அந்த அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பேர்ல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும்போது இந்த அம்மா வர்றாங்க. யாரு? ஹசீனா வர்றாங்க. இவங்க வந்து முஜிபுர் ரஹ்மானுடைய மகள். இவங்க வந்து முதல் பிரதமரா வந்துடுறாங்க. இவங்க பிரதமரா கிட்டத்தட்ட மூணு முறை இந்த அம்மா பிரதமரா வந்திருக்காங்க. இப்ப மூணாவது முறையாகவும் பிரதமரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இதுல தான் தேர்தல் நடந்ததுல இப்ப இது வந்து அதாவது என்ன பண்ணாங்கன்னா, இந்த அம்மா ஜெயிக்கிறதுக்கு சான்சஸே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்துல ஜெயிச்சாங்க. அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவினுடைய ஏதோ ஒரு கூட்டு சதியின் காரணமா தான் அந்த அம்மா ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு எல்லாம் மக்கள் பேசினாங்க. பட் ஆனா அந்த அம்மா ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. என்னன்னா முன்னையே என்ன பண்ணாங்கன்னா, இந்த தியாகிகளுக்கெல்லாம் வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு பண்ணி கொடுத்தாங்க. அது நடைமுறையில் இருந்துச்சு. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே புதுசா ஒண்ணு ரெப்ரஷன் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. ஏற்கனவே இருக்கிற மாதிரி அவங்க இப்ப யாரெல்லாம் போர்ல கலந்துக்கிட்டாங்களோ அவங்க அவங்க பிள்ளைகள், அவங்க பேரனுக்கும் அது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு செல்லும்னு ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் வந்து, அப்படின்னா நாங்கள்லாம் என்ன பண்றது, எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லி அவங்க மிகப்பெரிய போராட்டத்தை கையில எடுத்தாங்க. அப்படி அந்த போராட்டத்தை கையில எடுத்த போது கூட இந்த அம்மா சமாதானமா பேசியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையை வர்றதுக்கு சான்சஸ் இல்லை.
இப்ப எனக்கு பல கேள்விகள் வந்து எழும்புது.
ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க, இந்த மூன்றாம் தலைமுறை அவங்க பேரன் பேத்திகளுக்கும் வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து வழங்கினாங்க, அதனாலதான் இந்த சர்ச்சை இன்னும் பூதாகரமாச்சு, மக்கள் மத்தியில இன்னும் பல கடும் அதிருப்திகளை வந்து உள்ளாக்குச்சுன்ற ஒரு விஷயத்த நீங்க மேற்கோள் காட்டினீங்க. அதே ஹசீனா அவர்கள் அதை வந்து அந்த சட்டத்தை வந்து பின்வாங்கவும் செய்கிறாங்க. பின்வாங்கிய பிறகு அந்த அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த வாரிசுகள் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அந்த உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு கொடுக்குது, அரசு கொடுத்ததுபடி அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு இதை கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
செல்லும் செல்லும் தீர்ப்பு செல்லும் தீர்ப்பு கொடுத்தாங்க.
பிறகு உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டுக்கு போகுது. உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அடுத்த மாதம் கொடுக்க இருந்த அந்த தீர்ப்பை வந்து இந்த கலவரத்து காரணமாகவும் அசாதாரண சூழ்நிலைக்காக காரணமாகவும் அவங்க முன்கூட்டியே ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இது வந்து செல்லாது, ரத்தாகுது அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அப்ப ஹசீனா அவர்கள் பின் வாங்கியிருக்காங்க இல்லையா ஏற்கனவே அந்த முடிவுல?
இல்ல, பின் வாங்கினாங்க. பின் வாங்கின உடனே உயர் நீதிமன்றத்துல அந்த தீர்ப்பை வந்து ஒத்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துல தான் அந்த தீர்ப்பு வந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா செல்லாதுன்னு கொடுக்குறாங்க.
ம், ம்,
சரியா? செல்லாதுன்னா அது கரெக்டா அது உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி அந்த மாதிரி நடந்துக்க போறாங்க. இதுல வந்து இந்த பிரச்சனைகள் பண்ண வேண்டியது இல்லை. காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய சில எதிர்கட்சிகள் வந்து தூண்டுதலின் பேர்ல இது போன்ற செயல்கள்லாம் அங்க நடந்திருக்கு.
ம், ம், ம்,
இதுதான். ஏன்னா நான் அது சொன்னா ஒரு சில பேருக்கு வந்து இதா இருக்கும். அதாவது சிந்திக்க திறன் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லை. அப்படி இருந்திருந்தா முஜிபுர் ரஹ்மானையே வந்து சுட்டு கொண்டு இருப்பாங்களா? முஜிபுர் ரஹ்மான் இல்லைன்னா அந்த நாடு விடுதலை அடைஞ்சிருக்காது, பாகிஸ்தான் கிட்ட தான் அடிமையா இருந்திருக்கும்.
ம், ம்,
அப்படி விடுதலை வாங்கி கொடுத்த முஜிபுர் ரஹ்மானையே சுட்டு கொன்னானுங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க முஜிபுர் ரஹ்மானுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தவங்க எல்லாம் நம்மளோட எதிரியா இருந்தாங்க. நம்ம இல்லைன்னு சொன்னா அந்த நாடுக்கு நம்ம விடுதலையை பெற்றுக்க முடியாது.
கண்டிப்பா இந்திரா காந்தி அம்மையாரினுடைய பங்களிப்பு மிக முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நாடு சுதந்திரம் கிடைத்ததற்கு இந்தியா இந்திரா காந்தி அம்மையார் தான் முக்கிய முக்கிய காரணம்.
முக்கிய காரணம் இந்தியா தான்.
இந்திரா காந்தி அம்மையார் தான்.
இந்திரா காந்தின்னு விட்டுருங்க, நம்ம இந்தியா தான் காரணம்.
ம்,
சோ இந்தியா தான் அந்த இதை செஞ்சுச்சு. அப்போ அவங்க நமக்கே எதிரியா இருந்தாங்க.
ம்,
ஆனா இந்த அம்மா வந்து அவங்க அப்பா இருக்கும்போது இவங்க பண்ணி கொடுத்தாங்களேங்கிற எண்ணத்துல இந்த அம்மா நம்ம கூட வந்து ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல வந்தாங்க.
ம், ம்,
க்ளோஸ் சர்க்கிள்ல வந்ததுனால எப்பயுமே அண்டை நாடுகளோட உறவோட இருக்கிறது தான் பெஸ்ட். ஸோ அந்த அடிப்படையில அந்த அம்மா நம்ம கூட உறவோட இருந்தாங்க. இது விஷயம்.
இப்போ இந்த விஷயம் பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கு. இதுக்கு வந்து மாணவர்கள் இடஒதுக்கீடு மட்டும்தான் ரீசனா அல்லது இதுக்கு பின்னணி வேற எதுவும் இருக்கா ஐயா?
இல்ல, அதாவது என்ன காரணம்னா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெறும்போது அப்பயே பிரச்சனை உண்டாயிடுச்சு. அப்பயே வந்து இது கோல்மால் பண்ணி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, இவங்க ஜெயிச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்லி எதிர்கட்சி எல்லாம் பெரிய பிரச்சனையை பண்ணாங்க. ஆனா இந்த அம்மா வந்து இவங்களுக்கு இருந்த செல்வாக்கை பயன்படுத்தி அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவு அடக்குனாங்க. அதை அடக்கி அதை அப்படியே பூகம்பம் அப்படியே மெதுவா மெதுவா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, மெதுவா மெதுவா அப்படியே பொசஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த புகைச்சல் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து மாணவருடைய பிரச்சனை, அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை வந்த உடனே அது பூதாகரம் ஆயிடுச்சு.
பெரிய அளவுக்கு
அவ்வளவுதான் காரணம். பட் அதுக்கு பேஸ் வந்து இந்த தேர்தல் தான். இந்த தேர்தலில் அந்த அம்மா ஜெயிச்சது தான். ஸோ ஆக வந்து அவங்க வந்து இந்த இப்போ வந்து இந்த அம்மா இருந்ததுனால தான் இந்தியாவோட நல்ல ஒத்துழைப்போட நல்ல உறவோட இருந்ததுனால bangladesh வந்து நல்லா டெவலப் ஆச்சு. Bangladesh இன்னைக்கு இவ்வளவு தூரம், ஏன்னா bangladeshல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இழிநிலையில நிலையில இருந்தது வந்து நம்ம தான் அவங்கள முன்னேற்றணும். முன்னேற்றத்துக்கு ரெண்டு மூணு காரணங்கள்லாம் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வாட்டர் சோர்சஸ் எல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நிறைய பண்டங்கள்லாம் அங்கே இப்போ ரயில் போக்குவரத்து இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அதாவது அங்கே அங்கே இதுக்கும் நம்ம நம்ம நாட்டில் இருந்து இந்தியாவில இருந்து bangladesh க்கு ட்ரெயின் போய் வருது. அந்த அளவுக்கு நமக்குள்ள இருக்க உறவு வந்து வலுப்பட்டு இருக்கு. இப்படியாலும் நம்மளை பேஸ் பண்ணி தான் அவங்க இப்போ கூட ஒரு மின்சாரத்துக்கு கூட நம்ம ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டு ஒப்பந்தம் போட்டு ஒரு மின்சார இது ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு.
ஒப்பந்தம் போட்டு
இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இது மாதிரி வந்து அவங்க நடத்துறாங்கன்னா பேக்ரவுண்ட்ல இந்த அம்மா ஜெயிச்சதை அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறது தான் காரணமே தவிர, ஏன்னா அவங்களுக்கு வயசு வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு. ஸோ இந்த வயசுக்கு அப்புறம் எதுக்கு இவங்க இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த அம்மாவுடைய பையன்தான் வந்து அவங்களுக்கு வந்து அரசியல் ஆலோசகராகவும் இருக்காரு. அவர் youngster, but he is also highly qualified. So அவர் இருந்தாலும் கூட இவங்க வந்து பிடிக்கல, ஒரே குடும்பத்தை கண்டினியூவா இவங்களே இருக்கிறதா அப்படிங்கிற அந்த எண்ணத்தினாலதான் இன்றைக்கு வந்து bangladesh ல இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
இப்போ இதுல பல்வேறு விவாதங்களும் பேசப்பட்டு வருது. குறிப்பா இப்ப இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து செய்தித்தாள்கள்லயும் சரி நம்ம நியூஸ வாசிக்கும் பொழுது இதை தான் முக்கியமா பிரதானமா சொல்றாங்க. இந்த இடஒதுக்கீடு முப்பது சதவீதம் அந்த வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பதனால எங்களுக்கு அந்த உரிமைகள் வந்து பறிக்கப்படுது அப்படின்னு முன்வைக்கப்படுது. ஆனால் அங்க வந்து மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரம் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து தலை தூக்கி நிக்குது.
ஆமா, அதாவது அதுதான் காரணம்.
அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக வந்து சரிவடைஞ்சிருக்கு.
சர்வடைஞ்சு காலனி மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு
காலனியுடைய ஆதிக்கத்துல ஒரு ஆட்சி எப்படி நடக்குமோ அப்படிதான் ஆயிப்போச்சு. என்ன காரணம்னா அங்க இருக்க
இல்ல அவ்வளவு இது அதிருப்திக்கு மத்தியிலும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா, சோ அப்போ அவங்க வெளிநாட்டு சக்தி வந்து ஆதரவு சக்தி, ஆதரவு நாட்டு சக்தினா கொஞ்சம் மூடெல்லாம் நான் சொல்றேன், வெளிப்படையா யாரை சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும், இந்தியாவை தான் சொல்றாங்க. ஆதரவு சக்தியான இந்தியா மூலமாக அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி மால் பிராக்டிஸ் பண்ணி இந்த மாதிரி ஜெயிச்சுட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து பரவலா அங்க உள்ள அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பொதுமக்கள்லாம் வெகுஜனமா பேசிட்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்தியாவுக்கும் bangladesh உக்குமான உறவு என்பது தொப்புள் கூடிய உறவு என்பது இப்ப வெஸ்ட் பெங்கால் இருக்கு. நமக்கு நமக்கும் உண்டான நீங்க ஆஹ் ரயில் போக்குவரத்தை சொன்னீங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒப்பந்தங்கள்லாம் நீங்க மேற்கோள் காட்டீங்க. நமக்கும் அவர்களுக்குமான அந்த உறவு என்பது இன்றியமையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ ஒரு பெரிய ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு. sheikhhasina அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு ப்ரோ ஸ்டாண்ட் எடுத்து எடுக்கக்கூடிய ஒரு நபர். அவர் தற்போது நாடு நாடு விட்டு வேற ஒரு நாட்டுக்கு தஞ்சம் போகக்கூடிய அளவிற்கு அந்த மக்கள் அவங்களை விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய எதிர்காலம், ஏன்னா இப்ப நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடா இருக்கு, இலங்கை சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரியான சுற்றிலும் வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை தரக்கூடிய ஒரு இஷ்யூவாக இப்போ இருக்குமா? நமக்கு ஜி டுவெண்ட்டி மாநாடு கடந்த முறை நடந்த போது கூட இந்தியாவில அவங்கள நம்ம அழைச்சி கௌரவிச்சோம் sheikhhasina அவர்களை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்ப அம்மையார் அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது, இராணுவத்திடம் வந்து இந்த ஆட்சி போயிருக்கு. அப்போ இந்தியாவுக்கு எந்த மாதிரியான என்னென்ன வகையிலான ஒரு நெருக்கடிகள், சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கப்படுது.
இப்போ உடனடியாக வந்து பிரதமர் வந்து நேற்றைக்கு மாலையிலேயே வந்து என்ன பண்ணாரு, அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினாரு. ஹை லெவல் செக்ரட்டரிஸு, வெளியுறவுத்துறை செயலாளர், மற்ற எல்லாத்தையும் அந்த அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணி இப்போ எந்தெந்த வழிகள்லாம் இருக்கோ அந்த வழிகள் எல்லாம் இராணுவ கட்டுப்பாடு போட்டு அங்கே எல்லாம் வந்து இராணுவத்தை நிப்பாட்டியிருக்காங்க. யாரும் அங்கேருந்து இங்கே வரக்கூடாதுங்கிற ஒரு கட்டாயமான ஒரு சூழலை அங்கே உண்டு பண்ணி வச்சுட்டாங்க. அது ரெண்டாவது, நமக்கு வந்து அவங்க மூலியமா நமக்கு வந்து பிரச்சனை வருமானா இவங்களால வராது. யாரால வராது? bangladesh ஆல இந்தியாவுக்கு பிரச்சனை வராது.
ம்.
ஆனால் ஆஹ் அதுதான் அவங்க பாகிஸ்தானாலும் பிரச்சனை வராது.
சீனா, பாகிஸ்தான்,
ஏன்னா பாகிஸ்தானுக்கும் இல்லை பாகிஸ்தானுக்கும் இவங்களுக்கும் தூரம் ஜாஸ்தி.
சீனா. ம்.
அதே மாதிரி சைனாவுக்கும் அவங்களுக்கும் தூரம் ஜாஸ்தி. ஆனா கடல் மார்க்கமா வந்தா தான் இவங்க வந்து சைனா வந்து வர்றதுக்கு, ஏன்னா அவங்க இலங்கை வழியா இப்படி வர்றாங்க. ஸோ அதனால சைனாவுடைய தாக்கம் நமக்கு ஏற்படலாங்கிற ஒரு இதுதான். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக அளவுல பார்க்கணும். நம்ம வந்து வெறும் இந்தியா, சைனா, பாகிஸ்தான் இப்படி மாத்திரம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நம்ம போக முடியாது. இன்னைக்கு உலக அளவுல பார்த்துக்கிட்டிங்கன்னா இனிமே அந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ எல்லாம் நமக்கு வராது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து நடுநிலையான நாடு இந்தியா அப்படிங்கிற ஒரு நல்ல சொல் வந்து நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்தே நமக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனை வந்து நேரு அவர்கள் உண்டு பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அது போது இவர் நம்ம இவர் பிரதமர் ஒருத்தர் இருந்தார், அவர் சந்திரசேகர் இல்லை கண்ண, அவர் நம்ம தா தாஸ்கண்ட்ல போய் உயிர் நீத்தார் இல்லையா, அவர் இறந்து போயிட்டார்.
சந்திரசேகரா. ம்.
அதாவது நம்ம பாகிஸ்தான் இதுக்காக ஒப்பந்தத்துக்காக போனவர் அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு.
ம்.
ஸோ அது மாதிரி அவங்க அவங்க எல்லாம் இருந்து தான் நல்ல பேஸ் பண்ணி வச்சாங்க. இப்போ நல்ல பேஸ்ல இந்தியா இருக்கு. இப்போ இந்த பத்தாண்டு காலத்துல வந்து இவங்க வந்து இந்தியாவை மட்டுமே பார்க்குறாங்க. மோடியுடைய அரசு வந்து இந்தியாவை மாத்திரம் பார்க்குறாங்க.
ம்.
ஆனா மோடி அரசு வந்து இந்த வங்க இதுக்கு வந்து எப்படி பண்ண போறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, கடுமையான விஷயம், மேறக்குறைய ஒன்னே முக்கால் கோடி பேர் வந்து தமிழர் இது அந்த இந்தியர்கள் வந்து அங்க இருக்காங்க.
ம். ம்.
எங்க இருக்காங்க?
ம்.
அங்க வங்காளத்துல வந்து இருக்காங்க.
வங்காளத்துல.
அவங்க எல்லாமே வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க அரசு பணிகள்ல எல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
இப்ப அவங்க எல்லாம் வந்து ஏறக்குறைய ஒரு கோடி பேருக்கு வந்து அங்க இடையூறு வர ஆரம்பிக்குது.
ம். ம். அங்குள்ள மைனாரிட்டிஸ்க்கு.
இவங்க மைனாரிட்டிஸ்க்கு வந்து இவங்க நிறைய இடையூறு கொடுக்குறாங்க.
ம்.
அதனால அவங்க எல்லாம் கூட
இல்ல இல்ல, இதை நான் விரிவா நம்ம இன்னொரு இதுல பேசுவோம்.
ஐயா, இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து sheikhhasina ஆட்சியில இருக்கும்போது இந்தியாவுக்கு வந்து அவங்க முழு ஆதரவா இருந்தாங்க. இதுவே இனிமே வர ஆட்சியில சீனா அல்லது பாகிஸ்தான் இப்படி நாடுகளுக்கு வந்து இருக்கிற ஆட்சியினர் ஆதரவா இருந்தாங்கன்னா அது இந்தியாவுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி வருமா? அது உங்க கருத்து?
இல்லை, இப்போ நமக்கு வந்து பாகிஸ்தான் வந்து அவங்களோட உறவு கொண்டாட முடியாது. ஏன்னா அது பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்ச நாடு, சரிங்களா? எப்படி இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது, எப்படி bangladesh பிரிஞ்சதோ அது மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து அது பிரிஞ்சதுனால பாகிஸ்தானுக்கு எப்பயுமே அவங்க பேர்ல ஒரு போட்டி தான், பொறாமை தான் இருக்குமே தவிர அவங்களுடைய சப்போர்ட் வந்து பாகிஸ்தானுடைய சப்போர்ட் வந்து bangladesh க்கு கிடையாது. ஆனா bangladesh க்கு வந்து அவங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கிறதுல முதல்ல கண்ணீர் வடிக்கக்கூடிய நாடு சைனா. நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல சைனா அவங்களுக்காக ஒரு பெரிய நாடு, முதல்ல கண்ணீர் வடிக்குது. அப்ப சைனாவுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்குமானா அவங்க பொருளாதாரத்துல வந்து அவங்கள வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்க ஏதாவது அங்க சில ஸ்கீம், இப்போ நம்ம இந்தியா வந்து நிறைய ஸ்கீம் ஆஃப் ஒர்க் அங்க நடக்குது. bangladeshல இந்தியாவினுடைய ஒர்க்கு நிறைய நடக்குது. அதானியே கா எடுத்து அங்க எல்லாம் மின் ப்ராஜெக்ட் திட்டம், பெரிய திட்டங்கள்லாம் அங்க நம்ம வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இங்க ஏதாவது பண்ணி அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்தா தான் ப்ராப்ளம். அவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, நாம அவங்க ஒட்டி இல்லை, யாரும் ஒட்டி இல்லை, சைனா வந்து அவங்க பார்டர்ல இல்லை, நம்ம பார்டர்ல இருக்கிறது நம்ம தான் இருக்கோம். ரெண்டாவது உங்களுக்கு வந்து அந்த வாட்டர் சோர்சஸ் அதுல எல்லாம் வந்து ஷிப்பு மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு, படகு போகுது தெரியுங்களா? நம்ம இந்தியாவுக்கும் அங்கேக்கும் படகு எப்படி ரயில் போகுதோ அது மாதிரி படகு வேற வரும், படகு போக்குவரத்து இருக்கு.
படகு போக்குவரத்து.
படகுன்னா மினி கப்பல், அந்த போக்குவரத்து நமக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் இருக்கு. அவங்க உடனே அதாவது ஒரு ஒரு சுவர் தான் அங்கிட்டு இங்கிட்டு, அதனால நம்மளை பயிச்சிட்டு அவங்களால வாழ முடியாது. அவங்கள பயிச்சிட்டு நம்மளால வாழ்ந்துடலாம், ஆனா நம்மளை பயிச்சிட்டு அவங்களால வாழ முடியாது. டெஃபினட்டா வந்து அவங்க சைனா கூட கை கோர்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி கை கோர்த்தாங்கன்னா அந்த நாடு டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்தியானாலையும் டெவலப் ஆகும்.
இல்ல, இப்ப அதனாலதான் கேள்வியே வருது. இப்ப அவங்க சைனா பக்கம் ஒருவேளை அவங்களோட பாலிசி மூவ் ஆகுது அப்படின்னா அது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்? இந்தியாவுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருக்கக்கூடியது சீனா நாடு தானே. அதனாலதான் இந்த கேள்வி உங்களுக்கு முன்வைக்கிறோம்.
இல்ல, சீனா நாடு வந்து பெரிய அச்சுறுத்தல்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து நிலப்பரப்புல தான் பிரச்சனையே தவிர சீனாவை பொறுத்த மட்டும் இந்தியா கூட வேற ஒன்றும் வாய்க்கா வரப்பு தகராறெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வந்து எங்களுடைய இடம் இது வரையும் இருக்கு, எங்களுக்கு இதை விட்டு கொடுக்கணுங்கிறது தான் பிரச்சனை. ஏற்கனவே முன்னூத்தி எண்ணூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் வந்து அவங்க ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்துல அவங்க ஏற்கனவே ஆட்டையை போட்டுட்டான்.
அருணாச்சல் பிரதேஷ்ல ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போர்லயே அவன் ஆட்டையை போட்டுட்டான். அதுக்கப்புறம் அதை இன்னும் நமக்கு திருப்பி கொடுக்கல. பட் அவன் அங்க வந்து எல்லா இதையும் அமைச்சுக்கிட்டான், இராணுவ இதெல்லாம் பண்ணிட்டான். அதுக்கு ஒருபடி மேல போய் இப்போ கடந்த ஒரு ஆறு மாதம் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வந்து இதுலையும் கொண்டு போய் அந்த பக்கத்து வழியும் ரோடு போட்டுட்டான். எங்க நம்ம காஷ்மீர் அந்த இதோட இருக்குல்ல, காஷ்மீரோட சேர்ந்து இன்னொரு இதை நம்ம பிரிச்சு கொடுத்தோம்ல அந்த பகுதி லடாக்கு, லடாக்லையும் அவன் வந்து இப்போ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிட்டான்.
ம் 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 லடாக்.
ஸோ இதனால அவங்க வந்து கேட்கறது அந்த மண்ணு தான் கேட்குறாங்க, அந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் லேண்டு அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து இப்போ வேற பிரச்சனைகள்லாம் இங்கே நமக்கும் பாக்கி இவங்களுக்கும் இல்லை. ஏன்னா கொள்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா சைனா கொள்கை நம்ம கொள்கை, ரஷ்யா கொள்கை நம்ம கொள்கை, இதெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். பஞ்சசீல கொள்கைன்னு சொல்லுவாங்க. பஞ்சசீல கொள்கை வந்து நேருஜி பண்ணாங்க. அந்த கொள்கையில நம்ம கரெக்டா அடி எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் போயிட்டு இருக்கோம். இப்போ மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த பஞ்சசீல கொள்கையிலிருந்து கொஞ்சம் விலகி அவரு இவங்களோட அமெரிக்காவோட ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணாரு. அது போன பிரதமர் ஜனாதிபதி இருக்கும்போது ரொம்ப க்ளோஸா ட்ரம்ப்புக்கு இவர் தேர்தல் பிரச்சாரமே பண்ணாரு. ஸோ ட்ரம்ப் தோத்து மறுபடியும் இவர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அடக்கமா இருந்தாரு. இப்ப மறுபடியும் ட்ரம்ப் நிற்கிறாரு. இப்ப அதுதான் இனி ட்ரம்ப் அங்க ஜெயிச்சு வந்தாலும் இந்தியாவுக்கு ஃபேவர் தான். அப்படி அவர் தோத்து போனாலும் கமலா ஹாரிஸும் வந்து நான் வந்தாலும் நமக்கு நம்ம ஊர் பொண்ணும், அதனால அதுவும் நமக்கு ஃபேவர் தான். ஏற்கனவே ரஷ்யா நம்ம கூட தான் இருக்காங்க. அதனால இப்போ நீங்க அந்த அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு போர்ல எல்லாம் கூட நமக்கு ரஷ்யா கப்பல்களை அனுப்பிச்சதுனாலதான் அன்றைக்கு மிகப்பெரிய போரெல்லாம் நின்றுச்சு. இல்லைன்னா இவங்களை நம்மளை மிரட்டி பார்த்தானுங்க. பாகிஸ்தான் மிரட்டினா சைனாலாம் மிரட்டும் போது நமக்கு துணை நின்றது வந்து ரஷ்யா தான். ஸோ அதனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை கண்ணு.
இப்ப உக்ரைன் ரஷ்யா போர்ல கூட நம்ம நியூட்ரலான ஒரு ஸ்டாண்ட் தான் எடுத்தோம்.
அவங்க எடுத்திருக்கோம்,
ப்ரோ ரஷ்யா ஸ்டாண்ட் தான் நம்ம ஓரளவு எடுத்தோம்.
எடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது இன்னொன்னுன்னா நமக்கு நிலத்தை பிடிக்கும் ஆசை நமக்கு இல்லை. நம்ம நிலத்தை நமக்கு பாதுகாத்துக்கிறதுல தான் நம்ம கரெக்டா இருக்குமே தவிர நம்ம இன்னொருத்த நிலத்துக்கு நம்ம ஆசைப்படல.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பிஜேபி நேரம் அகண்ட பாரதம்ன்றாங்க, பாகிஸ்தான் எங்களுக்கு தான்ன்றாங்க, இலங்கை எங்களுக்கு தான் அப்படின்றாங்க. அகண்ட பாரதம் நம்ம அகண்ட பாரதம் தான் நம்மளுடைய ஆர் எஸ் எஸ். நீங்க ஆர் எஸ் எஸ்ல இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாதா அது?
அஜெண்டா அஜெண்டா தான் அஜெண்டா தான் கண்ணு, அஜெண்டா தான். இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், அப்ப அவன் சொல்றதுல கொஞ்சம் உண்மை இருக்குதான்னு இப்ப கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப bangladesh ல இருக்கக்கூடிய இந்த ஒன்னரை கோடி இந்துக்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்ப அவங்களெல்லாம் இம்சப்படுத்துறாங்க, இந்து கோயில்களை இடிக்கிறாங்க. அப்ப அவங்க அவங்களுக்கு அந்த உணர்வு வருமா வராதா? வரும்ல. பாகிஸ்தான்ல இதே நிலைதானே. பாகிஸ்தான்ல இந்துக்கள் கோயில் இடிக்கப்படுது, இந்துக்கள் துன்புறுத்தப்படுறாங்க, அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அப்ப வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா ஒரு அரசாங்கம்? எனக்கு பாரதிய ஜனதா கட்சி பிடிக்காது, அது வேற விஷயம்.
கண்டிப்பா சார்.
ஆனா அதே சமயத்துல நம்ம பாதிக்கப்படும் போது அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு ஒரு கவர்மெண்ட் வேணும் இல்ல?
அம்மையார் நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த சிஏஏ இது மாதிரியான இஷ்யூக்கள்லாம் ஓடிட்டு இருக்கும் பொழுது கூட sheikhhasina அவர்கள் இது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தாரு.
உங்கள் நாட்டில் வந்து ஒரு சிறுபான்மையினர் வந்து இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டால் எங்கள் நாட்டில் யாரேனும் இது மாதிரியான அசம்பாவிதம் சிறுபான்மையினருக்கு ஏற்படும் பட்சத்தில் அதற்கு கைமீறி எல்லை கைமீறி போகும்பொழுது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. நீங்கள் சொல்வது போல கோவில்கள் சிறுபான்மையினர் அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீதான அந்த வன்முறை தாக்குதல் நடந்துட்டு தான் இருந்துச்சு bangladesh ல. ஆனால் அப்போது எந்த ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாக்களோ, இன்னும் சொல்ல போனா பிஜேபியோட கவர்மெண்ட் தான் இங்க இருக்கு, அவங்களோட கவர்மெண்ட் தான் இருக்கு, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலைங்க.
அது அவ்வளோ தூரம் நான் டீப்பாக போக இல்லை. ஏன்னா நான் இப்போ தான் இதை வந்து bangladesh வந்து எனக்கு bangladeshல ஒரு பியூட்டி என்னன்னா, யார் போர் தலைமை ஏற்று நடத்த மனுஷா வந்து அவர் வந்து அவர்கிட்ட தான் சரண்டர் ஆனாங்க. அதே கேப்டனை வந்து நான் கொடைக்கானல்ல எழுபத்தி நாலுல நான் கொடைக்கானல் போயிருக்கும் போது அங்கே வந்து அவரும் ஐயா கூட பேசுகிற எனக்கு இது கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் ஊட்டிக்கு போய் அவர் ஊட்டியில் தங்கியிருந்த போதும் பேசும்போது அவர் சில நிறைய கதைகள் என்கிட்ட சொன்னார். bangladesh ஐ எப்படி மீட்டு எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் எனக்கு காலம் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் மாதிரி அவர் என் கூட பேசுனது, நான் அவர் கூட பேசுனதெல்லாம்
இல்ல, இப்ப குறிப்பா நான் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தேன். ஆஹ் அவ்வளோ சிறுபான்மையினருக்கு வந்து அவ்வளோ அச்சுறுத்தலான சூழ்நிலை இருந்தும் அங்க சிறுபான்மையினர் கோவில்கள் இடிக்கப்பட்டும் கூட இங்க உள்ள ஆர் எஸ் எஸ் பிஜேபியினர் எதுவும் வாய் திறக்காம இருந்ததுக்கான காரணம் வெளியுறவு கொள்கை இதனால வந்து கெட்டு போயிடக்கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய அந்நிய நாடுகள்ல வந்து அண்டை நாடுகள்ல நெய்பர் கண்ட்ரீஸ்ல bangladesh தான் நம்ம கூட ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு உறவோட இருக்கு, அவங்களோட உறவு நம்ம விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரே நோக்கத்திற்காக தான் வந்து வாய் மூடி மௌனம் காத்தார்கள் என்று கூட சொல்லப்படுது.
உண்மை அதுதான். அதுல என்ன சொல்லப்படுறதுன்னா உண்மை அதுதான். ஏன்னா bangladesh ஐ பழிச்சிக்க வேண்டாம், அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி திருத்துவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து அங்கிருந்து அகதியா இங்க வந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அவங்க நிறைய பேர் வந்து நம்ம மம்தாவுடைய நாடு மேற்கு வங்கத்துல வெஸ்ட் பெங்கால்ல வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க.
வெஸ்ட் பெங்கால்.
அவங்கெல்லாம் கூட அவங்களுக்கு நிறைய நாள்ல வந்து அவங்கள அகதிகளா தான் ட்ரீட் பண்ணாங்க. ஏதோ சமீபத்துல வந்து அந்த அம்மாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஏதோ எடுத்தா அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஆதார் கார்டெல்லாம் கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ தீர்மானம் போட்டதாக கேள்விப்பட்டேன். கேள்விதான் பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு இன்னும் தெரியல, நான் டீப்பாக போய் பார்க்கல. ஸோ அதனால இப்போ நமக்கு அகதிகள் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு கோடி மக்கள் இங்கே வந்துடுவாங்க. இப்போ அவங்க ஏற்கனவே நம்ம எங்க இந்த இந்தியாவில் அவ்வளோ ஜனப்பெருக்கம் இன்னைக்கு வந்து ஒன்று நாற்பது இருக்கும், நூறு கோடியே நாற்பது கோடி மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு கோடி திடீர்னு பூமாயி வந்தா அவங்க ஒரு அஞ்சு வருஷத்துல அவங்க ஒரு பத்து கோடி ஆயிடுவாங்க. எவ்வளவு பெரிய ஜனங்களை வச்சுட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய ஜன பெருக்கமான நாடுன்னா இந்தியா தான், சரியா? ஆகையினால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எல்லாத்தையும் நடக்கணும், டீல் பண்ணணும்.
இறுதியாக ஒரு கேள்வியா, இப்போ இந்த பிரச்சனைனால இந்திய அரசுக்கு இது பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுமா? பத்து ஆண்டுகளுக்கு ஆட்சி அமைச்சாங்க பாஜக ஆட்சி, இது எவ்-, பெரிய எவ்வளவு பெரிய சவாலா இருக்கும்?
இல்ல, அதாவது பத்தாண்டு காலம் அவர் ஆட்சியில இருந்தாரு. இப்ப மீண்டும் வந்து நாங்க நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க. அது கம்மியான தொகுதியில ஜெயிச்சு இன்றைக்கு கூட்டணி ஆட்சி தான் அமைஞ்சிருக்கு. ஆனா இப்ப இப்பதான் அவங்க வந்து ஆட்சி அமைச்சு இப்போ ஒரு மாசம் தான் ஆகுது. இப்ப பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்கு. பழைய பத்தாண்டு காலத்துல அவங்க நடந்துகிட்டது மாதிரி இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சிம்பல் வருது. அப்படி வந்தாங்கன்னா இன்னைக்கு ராகுலுடைய கை வந்து ராகுல் காந்தியுடைய கை வந்து ஓங்கி இருக்கு இந்திய அளவுல. அவர் ஒரு பெரிய ஒரு அறைகூவல் விட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்லிமெண்ட்லயே போன நாலு நாளைக்கு முன்னாடி பேசும்போது என்னை சுத்தி இடி வந்து அனுப்புவீங்க, அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன், இடியை நான் பாக்குறேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னுலாம் பேசியிருக்காரு. அப்ப சப்போஸ் இன்கேஸ் ஏதாவது ஒரு ரூபத்துல அவரை வந்து நெருங்கி அவரை அரெஸ்ட் பண்ணாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு இது இவங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இடையூறு பண்ணினாலோ அல்லது கிறிஸ்துவர்களுக்கு இடையூறு பண்ணாலோ எப்படி bangladesh மாதிரி இங்க ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. எல்லா நாடுகள்லயும் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? அதனால இந்தியா வந்து இது வந்து ஒன்றும் செக்குலர் கண்ட்ரி தான் இந்தியா. ஆனா செக்குலர் கண்ட்ரியா இருந்தா கூட செக்குலர் கண்ட்ரின்னு சொல்லிக்கிட்டு செய்யறது பூரா அநியாயமா அக்கிரமம் செஞ்சாக்க அகண்ட பாரதம்னு இவர் சொன்னார் இல்லையா? அகண்ட பாரதம்னா நம்ம தான் பிரிச்சு கொடுத்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பிரிட்டிஷ்காரனே கொடுத்தான், நம்ம கொடுக்கல, பிரிட்டிஷ்காரனே பிரிவினை பண்ணி கொடுத்துட்டு போயிட்டான். இப்ப வந்து அகண்ட பாரதம்னு பேசுறது எந்த வழி நியாயம்? அதே மாதிரி ஒன் இந்தியாங்கிறதும் தப்பு. ஏன்னா இதெல்லாம் ஒன்றியம் தான். அதாவது இது ஒன்றியங்கிறது ஒவ்வொரு மாநிலங்கள்லாம் சேர்ந்ததுதான் வந்து இந்த அரசு, ஒன்றிய அரசு. அதையே மறந்துட்டு அவங்க எல்லாமே வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த எக்ஸ்பெஷலி இப்ப தமிழ்நாட்டுக்கு நமக்கு வர வேண்டிய எந்த ஒரு இதுவும் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு பண்ணவே இல்லை. இது மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்துச்சுன்னா இந்தியாவிலையும் போராட்டம் வெடிக்கும். அது நீண்ட காலத்துல இல்ல. இந்த பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சு அநேகமா ஒன்னு ரெண்டு செஷன்ஸ்லயே இந்த ஓராண்டு இரண்டு காலத்துக்குள்ளே இங்க ஏதாவது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓ, எப்படி ஒரு இலங்கையில இருந்தது போல bangladesh த்தில் இப்போது நடக்க நடந்துட்டு இருக்கிறது போல இந்திய திருநாட்டிலேயும் இது மாதிரியான ஒரு சம்பவம் இந்த பிஜேபி ஆட்சியில நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆஹ் எனக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து ராணுவம்
இல்ல, இப்போ அங்க வந்து சிறு சிறு நாடுகள், இப்போ இலங்கையில பார்த்தோம்னா தமிழ்நாடு ஒரு சிறு சிறிய நாடு, கிட்டத்தட்ட இரண்டு கோடி மக்கள் தான் ஜனத்தொகை. Bangladesh லயும் அது மாதிரியான ஒரு சிறு நாடு தான். ஆனா இந்திய திருநாடு என்பது ஒரு ஆசிய கண்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு, நூற்றி நாற்பது கோடி மிகப்பெரிய வேர்ல்டு லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கொண்ட இந்த நாடு. இந்த நாட்டுல இப்படியான ஒரு இது நடந்துருமா அப்படின்னு
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமும் கிறிஸ்தவர்கள் போராட்டம் பண்ணுவாங்கன்னு நினைக்கல நான். இந்துக்களே போராட்டம் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் எனக்கு ஒரு பிரச்சனை வருது, இப்ப எனக்கு நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பிரச்சனை வருது, மம்தாவுக்கு பிரச்சனை வருது, ஏற்கனவே இப்ப வந்து கெஜ்ரிவால் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காரு, ஏற்கனவே இதுல வந்து ஜார்க்கண்ட்ல அங்க ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு மாநில முதல்வர்களுக்கும் இவங்க பிரச்சனையை கொடுத்து இந்த மாநிலங்களை எல்லாம் தன்னுடைய வசப்படுத்தணுங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணாங்கன்னா அப்ப பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா வெடிக்கும்ல.
சரி, இப்ப மும்பையில வந்து ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இப்ப தேர்தல் நடக்குது. தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு முன்னே ஆட்சி அமைக்கிறதுல இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அங்க பெரிய போராட்டம் வெடிக்கும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் நடக்கும்போது மும்பையில ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம பால் தக்கரைக்கும் நம்ம இவருக்கும் நம்ம சப்போர்ட்டிவா நிற்போம் தமிழ்நாடு. அப்ப நம்ம பெரிய பணம் கொடுக்கக்கூடிய நாடு வந்து தமிழ்நாடும் மும்பையும் தான் அதிகமான வரி கொடுக்குறோம். அப்ப நம்ம ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணோம்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். சரி, இந்த அதாவது இந்திய அரசுங்கிறது வந்து அது ஒன்றியங்கிறத முத மனசுல பதிய வைக்கணும். அது ஒன்றியங்கிறத பதிய வைக்காதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. காலப்போக்குல நம்ம பிரதமருக்கு கொஞ்சம் ஆலோசனை சொல்லக்கூடிய இந்த நபர்கள் சரியான இந்த ஆலோசனையை வழங்குவாங்கன்னு நான் நம்புறேன். அவ்வளவுதான்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவுபடுத்தினதுக்கு.